காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி நந்து கால தாமதம் நந்தந்து என் மனமே.
அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அமைதலான காலை நேரத்திலும் கூட ஒரு விசை கூட கர்த்தருடைய மகத்துவங்களையும் வேத ரகசியங்களையும் கற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்விலே ஆண்டவர் தந்திருக்கிற மகா பெரிய கிருபை. பிரியமானவர்களே, காலைதோறும் எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவனைப் போல செவிகளை கேட்கும்படிக்கு செய்கிற தெய்வம். நாம் இடப்புறமும் வலப்புறமும் சாயும்போது பாதை இதுவே, இதில் நடவுங்கள் என்று நல்ல ஆலோசனை தந்து செவ்வையான வழியில் நடத்துகிற தேவன் அவர். இந்த தெய்வத்தை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜாதி ஜனங்கள் நாம் பாக்கியமுள்ளவர்கள் என்ற வரிசையில் ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி இருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நாம் மகிழ்ச்சியோடு தெய்வ பயத்தோடு இந்த உலகத்தில் தேவ சித்தத்தை செய்து வாழ்ந்து இலங்கி பிரகாசிக்க வேண்டும். அது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்வில், மனுஷனுடைய வாழ்வில் நிறைவேறாதபடிக்கு மாம்சக்கிரியைகள் நாம் செய்ய வேண்டியதை செய்ய விடாதபடி தடுக்கிறது என்று சொல்லி நாம் காண்கிறோம். கலாத்தியர் ஐந்து பதினேழு அது அப்படியே சொல்லுகிறது. இப்படியாக மாம்ச கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் செயலாற்றி ஆண்டவரை விட்டு நம்மை தூரமாய் செல்ல வைத்து அநேக காரியங்களை நாம் தவறிவிடும்படிக்கே செய்கிறது. இப்படிப்பட்ட கிரியைகளை பகுத்தறிந்து இந்த கிரியைகளிலிருந்து நாம் விடுபட்டு தெய்வத்தோடு இசைந்து வாழக்கூடிய ஒரு நல்ல வாழ்வை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதனாலே இந்த மாம்ச கிரியைகள் எப்படிப்பட்டது, அது எப்படி செயலாற்றுகிறது என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். அப்படியாக மாம்ச கிரியைகள் ஏழு விதமான கிரியைகளை நாம் தியானித்திருக்கிறோம். இன்றைக்கு எட்டாவது கிரியைகள், அந்த கலாத்தியர் நிருபம் ஐந்தாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த எட்டாவது கிரியைகள் விரோதங்கள். ஆம், அருமையான தேவ ஜனமே, விரோதங்கள் ஏற்படுவதற்கு காரணமே தெய்வ பக்தி இல்லாத ஒரு வாழ்வை நாம் வாழுகிறதுனால தான். இங்கே நீங்கள் மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நான் படிக்கிறதை கவனிங்க. ஐயோ, உஷ்ண காலத்து கனிகளை சேர்த்து திராட்சை பழங்களை அறுத்து பின்பு வருகிறவனைப் போல இருக்கிறேன். புசிக்கிறதற்கு ஒரு திராட்சை குலையும் என் ஆத்மா இச்சிக்கிற முதல் அறுப்பினும் கனியும் இல்லை. தேசத்திலே பக்தி உள்ளவன் அற்றுப்போனான். மனுஷரில் செம்மையானவன் இல்லை. அவர் எல்லோரும் இரத்தம் சிந்த பதிவு இருக்கிறார்கள். அவனும் தன் சகோதரனை வலையிலே பிடிக்க வேட்டையாடுகிறான். அருமையான தெய்வ பிள்ளைகளை கொஞ்சம் கவனித்து பாருங்க. ஆண்டவர் அப்படியே நல்ல மனுஷனை பார்க்கிறார், தெய்வ பக்தி உள்ள மனுஷனை தேடுகிறார். ஒரு உஷ்ண காலங்களில் வயலை அறுத்து தாகத்தோடு வருகிறவனை போல நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் விரும்பின கனி இல்லை, பக்தி இல்லை. தேசத்தில் பக்தி உள்ளவன் அற்று போயிருக்கிறான். ஐந்தாவது வசனத்தை பாருங்கள். சிநேகிதனை விசுவாசிக்க முடியவில்லை, வழிகாட்டியை நம்ப முடியல முடியலை. மடியிலே படுத்து கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உள்ளவளுக்கு முன்பாக வாயை திறவாதிருக்க எச்சரிக்கை இருக்க வேண்டும். இன்னும் அந்த ஆறாவது வசனத்தை பாருங்க. உன்னுடைய ம மனுஷனுடைய சத்துரு அவன் வீட்டார் தானே. இப்படி சத்துருக்கள் எழும்பு எழும்புகிறார்கள். இதனாலே ஒருவருக்கொருவர் விரோதங்களும் குரோதங்களும் ஏற்பட்டு சகோதரருக்கு சகோதரன் எதிராகவும் பெற்றோருக்கு எதிராகவும் இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த மாம்சக்கிரியெல்லாம் வருகிறது, இந்த விரோதங்களினால் வருகிறது, வை வைராக்கியம் கொள்கிறார்கள். அதுதான் ஆண்டுடைய வார்த்தை சொல்வது, கர்த்தர் வெறுக்கிற காரியங்களில் ஒன்று இந்த விரோதம். நீதிமொழிகள் ஆறு பத்தொன்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் அநேக காரியங்களை வெறுக்கிறார். இந்த விரோதங்கள் ஒருவருக்கு இருக்கக்கூடிய விரோதங்களை ஆண்டவர் வெறுக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இப்படிப்பட்ட விரோதங்கள் வைராக்கியங்களும் ஆண்டுடைய பிள்ளைகளுடைய வாழ்வை எழும்பாதபடி நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுடைய சிந்தையோடு இந்த உலகத்தில் வாழ வேண்டும். ஆண்டவரை காட்டி கொடுக்க வந்த யூதாசை கூட ஆண்டவர் சிநேகிதனே நீ என்னத்துக்கு வந்திருக்கிறாய் என்று சொல்லி அன்போடு சத்துருவை சிநேகிக்கிற ஒரு அனுபவத்தை அங்கே நான் வாசிக்கிறோம் அல்லவா? அதனால தான் இந்த விரோதங்களை நீங்கள் ஆரம்பத்திலேயே அதை விட்டு விடணும். ஆண்டுடைய வார்த்தை சொல்லுது, வாக்குவாதம் மதில் இந்த மதகை திறந்து விடுகிறது போல இருக்கும். அதனால் வாக்குவாதம் வருவதற்கு முன்னாலே அதை விட்டு விடுங்கள். நீங்கள் ஒப்புரவாகி விடுங்கள். வழியில் போகும் பொழுதே நீங்கள் ஒப்புரவாகி விடுங்கள். இந்த வாக்குவாதங்களுக்கு விரோதங்களுக்கு நீங்கள் உடன்படாதிருங்கள் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே நீதிமொழிகள் பதினெட்டு பத்தொன்பதை பாருங்கள். அரணான பட்டணங்களை பிடிப்பதை பார்க்க, அரணான பட்டணத்தை வசப்படுத்துவதை பார்க்கிலும் கோபம் உண்டான சகோதரனை சமாதானப்படுத்துவது அதிக கஷ்டமாயிருக்கும். அப்போ அரண அரணா அரணான பட்டணத்தை பிடிக்கலாம், கோபம் கொண்ட சகோதரனை வசப்படுத்த என்பது அரிதான காரியமாக இருக்கிறது. அதனாலே கோபங்கள் விரோதங்கள் வரும் பொழுது நாம் அதை விட்டு விட வேண்டும். பகை விரோதங்களை எழுப்போம். நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டை பாருங்க. இந்த பகைகள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதங்கள், பகைகள் விரோதங்களை எழுப்பும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. யாக்கோபு நிருபம் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பாருங்க. வைராக்கியமும் விரோதங்களும் எங்கே உண்டோ அங்கே கலகம் உண்டு. வைராக்கியங்களும் விரோதங்களும் இருக்கும் பொழுது அங்கே கலகம், சண்டைகள், வழக்குகள், போராட்டங்கள், மன அமைதி என்ப இல்லாத காரியங்கள், கொலைகள், வெறிகள், இதெல்லாம் அது உண்டாகும். அதனால இந்த க கலகத்தை, அந்த வைராக்கியத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். மன்னிக்கிற ஒரு சுபாவத்தை நீங்களும் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் கிறிஸ்து இயேசுடைய சிந்தையோடு இந்த உலகத்தை வாழும். ஒருவன் நமக்கு விரோதமாய் கலகம் செய்தாலும் பிரச்சனைகளை உருவாக்கினாலும் நாம் அமைதி காத்து, ஆண்டவர் அடிக்கப்படுகிற ஆட்டை போல கொண்டு போகப்பட்டார், விரோதிகள் எழும்பும் பொழுது வாய் திறவாமல் இருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட அந்த கிறிஸ்து இயேசுடைய சிந்தையை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, அதை ஆண்டவரிடத்தில் வாஞ்சிக்கும் பொழுது, நமக்கு எவ்வளவு சத்துரு எழும்பினாலும் ஆண்டவர் அந்த சத்துருக்கு எதிராக கொடியேற்றுவார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் சும்மா இருந்தால் போதும், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி நாலு பதினேழை பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்ல, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படக்கூடிய எந்த ஒரு ஆயுதமும் அது வாய்க்காதே போகும் என்று சொல்லி, இது ஊழியக்காரருடைய சுதந்திரம் என்னால் உண்டான நீதியுமாயிருக்கிறது. நீ அநேக ஊழியக்காரங்களை பாருங்க, எல்லா நிலைகளிலும் சண்டைகளுக்கும் வழக்குகளுக்கும் விரோதங்களுக்கும் கோர்ட்டுகளுக்கும் அப்படியாக போலீஸ் ஸ்டேஷனுக்காக சென்று கொண்டே இருக்கிறார்கள். முழங்காலை முடக்கி ஆண்டவரிடத்தில் செபிக்கிறதுக்கு அவர்கள் கற்றுக் கொடு மறந்து போகிறார்கள். கர்த்தருடைய கிறிஸ்து இயேசுடைய சிந்தையை அவர்கள் மறந்து போய்விடுகிறார்கள், கிறிஸ்துவை இழந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட வாழ்வு வாழக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. இன்னும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் இந்த விரோதங்கள் குரோதங்களுக்கு உட்படாதபடி நீங்கள் அமைதியாக இருந்து கர்த்தரை அண்டிக் கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பதை பாருங்க.
சத்துரு வெள்ளம் போல எழும்பும் பொழுது அந்த சத்துருக்கு எதிராக ஆவியானவர் கொடியேற்றுவார். எந்த பிரச்சனைகள் நெருக்கங்கள் வந்தாலும் நீங்கள் ஆண்டவரை அண்டிக் கொள்ளும் பொழுது சத்துருக்கு எதிராக பரிசுத்த ஆவியானவர் கொடியேற்றி சத்துருக்கள் ஒருவருக்கொரு வெட்டுண்டு படும்படிக்கு செய்வார். ஏசபாத்தும் அவருடைய அரசர்களுக்கும் தகா உடன் அரசர்களுக்கும் பிரச்சனைகள் வரும் பொழுது அவர் ஆண்டவரை அண்டிக் கொண்டு உபவாசம் இருந்து செபிக்கும் பொழுது எதிரிகள் ஒருவருக்கு ஒரு வெட்டுண்டு விழுந்தார்கள் என்று தேவனுடைய வார்த்தை அங்கே சொல்கிறது. ஆம், அருமையான தேவச்சனமே, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு நீங்களும் நானும் தேவனை துதிக்கக்கூடிய துதியின் சத்தத்தை துணிக்க பண்ணி தேவனை அண்டிக் கொள்ளும் பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபது பதினெட்டு பாருங்க. கொடுமை உன் தேசத்திலும் அழிவு நாச மோசம் உன் எல்கைகளிலும் கேட்கப்படாது. உன் மதில்கள் ரட்சிப்பென்றும் உன் வாசல் துதி என்றும் சொல்லுவாய். எவ்வளோ நெருக்கங்கள் வந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவரை நீங்கள் துதித்து ரட்சிப்பின் அனுபவத்தோடு வாழும் பொழுது உங்களுக்கு ஒரு அரணான கோட்டையாக ஆண்டவர் இருப்பார். உங்கள் வாயில துதி இருக்கும் பொழுது எந்த விரோதங்களும் அகித்தோப்பேலின் ஆலோசனைகளும் அபத்தமாய் சென்றுவிடும். எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி மூணு பாருங்க. யாக்கோபுக்கு விரோதமான ஒரு மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான ஒரு குறி சொல்லுதலும் இல்லை என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை சொல்லுது. ஆம், அருமையான பிள்ளைகளே, தேவ பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவை காண்பிக்கிறவர்களாக, ஏதோ நம்ம கிறிஸ்துவை பேசுகிறவர்களாக அல்ல, கிறிஸ்துவை வாழ்க்கையிலே காண்பிக்கிறவர்களாக வாழும்படிக்கு இந்த மாம்சக்கிரியிலிருந்து விடுதலை பெற்று விடுவிட்டு கிறிஸ்து இயேசுடைய அச்சு அடையாளங்களை தரித்திருக்கிறேன் என்று சொன்ன பவுலடியாருடைய அனுபவத்தோடு வாழ வாஞ்சிப்போம். அதற்கு நம்மை உருவாக்குறவர் பரிசுத்த ஆவியானவரே. சில நிமிடங்கள் அப்படியே இணைந்து என்னோடு சேர்ந்து இணைந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பான எங்கள் நல்ல தெய்வமே, உமையன்றி எங்களுக்கு வேறே கதி இல்லையாப்பா. எங்களை எவ்வளவு நேசிக்கிறீர், கண்ணீரை துடைக்கிறீர், உள்ளங்கையில் நீர் வரைந்திருக்கிறீர். எங்களை தாய் தேற்றுவதைப் போல தேற்றுகிறீர், தந்தை ஆற்றுகிறதை போல ஆற்றுகிறீர். எங்களுக்காக கண்ணீர் வடித்த ஒரு தேவன் இருக்கிறீர். எவ்வளோ விரோதங்கள் குரோதங்கள் இந்த உலகத்தில் வந்தாலும், வெள்ளம் போல சத்துரு எழும்பினாலும் சத்துருக்கு எதிராக ஆவியானவராய் கொடியேற்றுகிறீர். நீர் விரும்பக்கூடிய ஒரு வாழ்வு, அந்த ஆண்டவரை மாம்ச கிரியிலிருந்து விடுபட்ட ஒரு வாழ்வு வாழும்படிக்கு நீர் எங்களுக்கு துணை செய்கிறீர். நீர் உதவி வருகிற கண்மலையாய் இருக்கிறீரப்பா. இந்த காலை நேரத்தில் நாங்கள் இணைந்திருக்கிறோம். யார் யார் குடும்பங்களில் விரோதத்தோடு குரோதங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, எத்தனையோ குடும்பங்களில் பிரிவினைகள் ஆண்டவரே, புருஷன் மனைவிக்கு இடையில பிரிவினைகள், மற்றும் பிள்ளைகளுக்கு இடையில, ஒருவருக்கு பந்து ஜனங்களுக்கு இடையில பிரிவினைகள், இப்படிப்பட்ட பிரிவினை ஆவி ஆவிகள் ஆறு விரோதங்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறதை காண்கிறீரப்பா. இது ஒரு மாம்ச கிரியைகளாக இருக்கிறது. இந்த மாம்ச கிரியைகள் பரிசுத்த தேவனுடைய பரிசுத்த ஆவினால அழிக்கப்படும்படிக்கு அந்த உதவியை கேட்டு வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. அந்த ரட்சிப்பின் அனுபவத்தோடு எங்கள் பிள்ளைகள் வாழட்டும். அந்த ரட்சிப்பு உங்களை வெண்கல அலங்கமாய் மாற்றும். அந்த ரட்சிக்கப்பட்ட உங்களுக்குள்ளாலே ஒரு ரகசியம் இருக்கிறது. சத்துரு உள்ளே நுழைய முடியாது. உங்கள் பிள்ளைகளுக்கும் வாழ்வு கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியே என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே வெண்கல அலங்கமாய் மாற்றி ரட்சிப்பின் அனுபவத்தோடு முன்னேறி சென்று விரோதமாய் எழும்பக்கூடிய எந்த ஆயுதத்தையும் வாய்க்காதபடி செய்து அது சத்துரு வெள்ளம் போல எழும்பும் பொழுது ஆவியானவராய் கொடியேற்றுவேன் வாக்கு கொடுத்திருக்கிறீர். மதிலை மோதி அடிக்கக்கூடிய பெருவெள்ளத்தை போல இருக்கும் பொழுது ஏழைகளுக்கு அடைக்கலமாய் இருப்பேன் என்று சொன்ன தெய்வம், அந்த அடைக்கல பட்டணத்துக்குள்ள நாங்கள் ஓடோடி மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் செய்கிறோம். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளால ஓடி சுகமாய் இருப்பான் என்று சொன்னபடி சுகமான வாழ்வு, வளமான வாழ்வு, அமைதியான வாழ்வு, நித்திய வாழ்வு, சமாதான தாவரங்களில சமாதானத்தோடு வாழக்கூடிய நல்ல வாழ்வை ஒவ்வொரு பிள்ளைகளும் கொடுத்து எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தினால ஒவ்வொருடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தெய்வமே நீர் ஆளுகை செய்யும்படியாய் செபிக்கிறோம். பக்தன் சொல்லும் பொழுது என்னுடைய கூடாரத்தின் மேலே ஒரு ரகசியமான ஆளுகை இருந்தது, சத்துரு உள்ளே நுழைய முடியவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீர் அருளின வெளிச்சம் என் முகத்திலே பிரகாசித்தபடினாலே இந்த இருளான உலகத்தில் நான் வெளிச்சமாய் வாழ முடிந்தது என்று சொன்னது போல என் பிள்ளைகள் எல்லாரும் பந்தியை சுற்றிலும் சூழ்ந்திருந்தார்கள் என்று சொன்னபடியே பிள்ளைகளெல்லாம் பந்தியை சுற்றிலும் சூழ்ந்து இருக்கட்டும். கையின் பிரயாசங்கள் வாய்க்கப்படட்டும், பாக்கிய நன்மையும் உண்டாயிருக்கட்டும். பரதேசியாய் தங்கக்கூடிய வீடுகளிலே தேவனுடைய கீதம் வார்த்தையை கீதமாய் தொனித்து கொண்டிருக்கட்டும். வெளியில போகிற வருகிற இடங்களெல்லாம் அவருடைய பாதுகாப்பு இருக்கட்டும், தூதருடைய பாதுகாப்பு இருக்கட்டும். எல்லா குறைகளையும் நிறைவாக்கும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்டோம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி இன்றுவென்று சதா காலங்களிலும் நீங்கள் உறுதியாக வாழ்ந்து செழித்திருப்பதற்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை திரியதேவம் அருள் புரிவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெப குறிப்புகளை அனுப்ப மற்றும் எங்களை தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் ஒன்பது நான்கு எட்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு மூன்று ஏழு ஏழு என்கிற நம்பருக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மற்றும் உங்களுடைய ஜெப குறிப்புகளை, விண்ணப்பங்களை அனுப்புவதற்கு எங்களிடத்தில் உள்ள வாட்ஸ்அப் நம்பர் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு எட்டு எட்டு ஒன்று மூன்று மூன்று என்கிற நம்பருக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை ஜெப குறிப்புகளாக நீங்கள் அனுப்பலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.